ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் லஞ்சுக்கு நான் என்ன சமைச்சேங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ரைஸை வந்து நல்லா வாஷ் பண்ணி களைஞ்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம சாதத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு இந்த ரைஸை நம்ம குக்கரில் வச்சிடலாம். எப்பயுமே எங்கள் ஹவுஸ் ஹெல்ப்பர் வரத்துக்கு முன்னாடி நான் பாதி சமையலை முடிச்சு வச்சுருவேன். ஏன்னா எங்கள் ஹவுஸ் ஹெல்ப்பர் மார்னிங் டென் தேர்ட்டிக்கு வந்துட்டு அவங்க ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் போவாங்க. லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே நான் சமையலை தொடங்கினா ரொம்பவே லேட் ஆகிடும். மார்னிங் ஹவுஸ் ஹெல்ப்பர் வரத்துக்கு முன்னாடி பரங்கிக்காய், உருளைக்கிழங்கு, பட்டாணி கொஞ்சம் மசூர் தாலை சேர்த்து தண்ணியை விட்டு உப்பை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபிஃப்டின் ஆகுது. காய்கறிகளோட சேர்த்து இந்த மசூர் தாலை போட்டோன்னா நமக்கு சேர்ந்து கரெக்டாக வந்துடும். துவரம்பருப்பை நம்ம போட்டோன்னா சில சமயத்தில் நமக்கு சரியாக வேகாது. இதுக்கு அரைச்சி விடுறதுக்கு தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு தேவையான வரமிளகாவை நம்ம போட்டுப்போம். இதுக்கப்புறம் நம்ம மிளகாப்பொடி எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா மெய்யாக அரைச்சி எடுத்துன்னு வந்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் போட்டுப்போம். இது வந்து கேரளா டிஷ்ஷு. சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து பரங்கிக்காய், உருளைக்கிழங்கு, பட்டாணி போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பூசணிக்காய், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு அதை போட்டு கூட செஞ்சுக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி நம்ம இந்த பாத்திரத்தில் விட்டுக்கலாம். சேனக்கிழங்கு, துவரம்பருப்பு நல்லா வேக வச்சுட்டு இதேமாரி அரைச்சி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் மாறும். அது வந்து எரிச்சேரி. இது வரைக்கும் நான் ஒன்றும் அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கல. கரெக்டாக இருக்குது கன்சிஸ்டன்சி. நான் வேக வைக்கிறச்சே நான் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தேன். இப்போ தேவையான நம்ம சால்ட் அதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். ஸோ காய் பருப்பெல்லாம் ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கிறதுனால நம்ம இந்த அரைச்சி விட்டது மட்டும் கொஞ்சம் நல்லா கொதிச்சா போகிறோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணால் உப்பு போட்டுக்கலாம் அதில். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம் இந்த மொளவுட்டில். இதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி வந்து நான் வெள்ளரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக இந்த மிக்சி ஜாரில் போட்டு இது கூட கொஞ்சமாக நான் தேங்காவையும் போட்டுக்கிறேன். சாதம் ரெடி ஆகிட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக நான் கட்டி தயிரை விட்டு, காரத்துக்கு வேணால் நீங்கள் இதிலே பச்சை மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். மொளவுட்டில் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரு கரண்டியை வச்சு இதில் கொஞ்சமாக நான் எண்ணெயை விட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். இது வந்து பச்சடிக்கு தாளிச்சுட்டுருக்கேன். கொஞ்சமாக நான் தயிரை எடுத்து நல்லா கடைஞ்சி விட்டுருந்தேன். இன்னும் கொஞ்சம் தயிர் தேவைப்படுறது, கட்டி தயிர் விட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். இல்லை வெள்ளரிக்காவை போட்டுப்போம்.
இதில் கொஞ்சமாக மிளகாப்பொடியை சேர்த்துக்கிறேன். தாளிப்பை நம்ம பச்சடியில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேங்காய் எண்ணெயை விட்டு இந்த மிளகூட்டலுக்கு நம்ம கொஞ்சமாக உளுத்தம் பருப்பை போட்டுப்போம். இப்போ பச்சடிக்கு தேவையான சால்ட்டையும் சேர்த்தாச்சு. தாளிப்பை நம்ம மிளகூட்டில் போட்டோம். இன்றைக்கி சமையல் வந்து பீட்ரூட் கறி, மிளகூட்டல், வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, அப்பளம் கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பொரிக்கணும். இப்போ நான் அரைச்சி விட்டதை நான் பச்சடியில் விட மறந்துட்டேன். ஸோ அதையும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாலை விட்டு வச்சிங்கன்னா நமக்கு பச்சடி புளிக்காமல் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிருது. நம்ம சமையல் சுட சுட ரெடி ஆகிடுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.